இந்த வருட IPL தொடரின் குவாலிஃபயர் சுற்றுக்கு செல்ல கடும் போட்டி நிலவுகிறது. குறிப்பாக மூன்றாவது நான்காவது இடத்தை பிடித்து குவாலிஃபயர் சுற்றுக்கு யார் முன்னேறப் போகிறார்கள் என்பது பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். 2024 IPL தொடரின் லீக் சுற்றில் இன்னும் 6 போட்டிகள் மட்டுமே மீதமுள்ளன. இந்நிலையில் எந்தெந்த அணிகள் Playoff சுற்றுக்கு முன்னேறும் என்ற வெற்றி சதவீத கணக்கு வெளியாகியுள்ளது. இதில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகள் Playoff சுற்றுக்கு முன்னேறிவிட்டன. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 13 போட்டிகளில் 19 புள்ளிகளை பெற்றும், ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 12 போட்டிகளில் 16 புள்ளிகளை பெற்றும் தகுதி பெற்றுவிட்டன. இனி வரும் போட்டிகளில் தோற்றாலும் அந்த அணிகளுக்கு இனி கவலை இல்லை. அடுத்து 14 புள்ளிகளோடு உள்ள சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி மீதமுள்ள 2 போட்டிகளில் ஒன்றில் வெற்றி பெற்றால் கூட Playoff சுற்றுக்கு தகுதி பெற்றுவிடும். அந்த அணி அடுத்து பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் அணிகளுக்கு எதிராக விளையாட உள்ளது. அந்த 2 அணிகளுமே பலவீனமாக இருப்பதால் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு 92% வாய்ப்பு உள்ளது. அடுத்ததாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி Playoff சுற்றுக்கு முன்னேற 80% வாய்ப்புள்ளது. CSK அணிக்கு இன்னும் ஒரு போட்டி மட்டுமே உள்ளது. அதில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு எதிராக வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் CSK உள்ளது. CSK அணி ஒருவேளை வெற்றி பெறாவிட்டாலும் கூட 18 ரன்களுக்கும் குறைவான வித்தியாசத்தில் தோல்வியடைய வேண்டும் அல்லது கடைசி ஓவர் வரை போட்டியை கொண்டு செல்ல வேண்டும். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி கடந்த 5 போட்டிகளில் தொடர்ந்து வெற்றி பெற்றுள்ளதால் அந்த அணியை வீழ்த்துவது CSK அணிக்கு சற்று கடினமாக இருக்கும். மற்ற 3 அணிகளும் எளிதாக Playoff சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பை பெற்றிருக்கும் நிலையில் CSK அணி மட்டும் இக்கட்டான நிலையில் உள்ளது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு பிளே ஆஃபுக்கு செல்ல 25% வெற்றி வாய்ப்பு உள்ளது. முன்பு அந்த அணிக்கு 1% வெற்றி வாய்ப்பு மட்டுமே இருந்தது. அதிலிருந்து 25% என்ற அளவுக்கு அந்த அணி முன்னேறியுள்ளது. அதை வைத்து பார்க்கும்போதே பெங்களூரு CSK அணிக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கும் என தெரிகிறது. டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு 2% வாய்ப்பும் லக்னோ அணிக்கு 1% வாய்ப்பும் மட்டுமே உள்ளது. அந்த 2 அணிகளின் நெட் ரன் ரேட் மிக மோசமாக இருப்பதால் அந்த அணிகள் Playoff சுற்றுக்கு முன்னேற வாய்ப்பில்லை. குஜராத், பஞ்சாப் மற்றும் மும்பை அணிகள் Playoff சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பை ஏற்கனவே இழந்துவிட்டன. IPL போட்டிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கும் நிலையில் வரும் சனிக்கிழமை RCB CSK அணிகள் மோதும் போட்டி முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. RCBயா CSKவா யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.